அனைவருக்கும் வணக்கம். 12ஆம் வகுப்பு தமிழ் பாடப்பகுதி இளம் தமிழே என்று சொல்லக்கூடிய இந்த செய்யுள் பகுதியை தான் நாம் இன்று பார்க்க இருக்கிறோம். அருமை மாணவ செல்வங்களே, இந்த கல்வியாண்டில் அனைத்து பாடங்களையும் நன்முறையில் படித்து வளமான அதிகமான மதிப்பெண்களை பெற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நம்முடைய பாடம் நாம் பார்க்கக்கூடிய பகுதி சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் இயற்றிய இளம் தமிழே 12வது பகுதி பாடப்பகுதியில முதலாவதாக இறை வாழ்த்து பகுதியை வைத்திருக்கிறார்கள். எடுத்த செயல் இனிது நிறைவேற இறைவனை வாழ்த்தி வணங்குதல் மரபு. அந்த வகையில தமிழை நன்னும் இளமை பருவத்திலே முதல் நாவை அசைத்த மொழி என்று நம்முடைய மொழியை வாழ்த்துவது போல சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் நம்முடைய தமிழை வாழ்த்துகிறார். அவரை பற்றி சில குறிப்புகளை பார்த்துவிட்டு மாணவ செல்வங்களை நம்ம பாடப்பகுதிக்கு போலாம். இவர் நிலவுப்பூ என்று சொல்லக்கூடிய கவிதை தொகுப்பிலிருந்து இந்த இளந்தமிழே என்று சொல்லக்கூடிய பாடப்பகுதி எடுக்கப்பட்டுள்ளது. ஒரு மதிப்பெண் கேட்பாங்க, நும் பாடப்பகுதியில் உள்ள இளந்தமிழே என்று சொல்லக்கூடிய கவிதை தொகுப்பு எந்த தலைப்பில் எடுக்கப்பட்டுள்ளதுன்னு கேட்பாங்க. நிலவுப்பூ. இவர் வந்து பாரதியார் பல்கலைக்கழகத்துல தமிழ்துறை தலைவராக தற்பொழுது பணியாற்றி கொண்டிருக்கிறார். இதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு கிராமத்து நதி என்று இயற்றிய இந்த கவிதை தொகுப்புக்காக நூலுக்காக 2 முறை சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருக்கிறார். ரொம்ப முக்கியமான ஒரு வினா இது. அடிக்கடி ஒரு மதிப்பெண் வினால கேட்பாங்க. 2 முறை சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல் எது என்று கேட்பார்கள். ஒரு கிராமத்து நதி. அதே நேரத்துல இந்த சாகித்ய அகாதமி விருது வழங்கக்கூடிய அந்த பகுதி அந்த அலுவலகத்துல செயற்குழு உறுப்பினராகவும் இருக்கிறார். இது முக்கியமான ஒரு விஷயம், மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். சாகித்ய அகாதமி என்று சொன்னால் செயற்குழு உறுப்பினராக இருக்கிறார். 2 முறை சாகித்ய அகாதமி. அது மட்டும் இல்லாம அவருடைய கன்னடம், மலையாளம், தெலுங்கு, ஆங்கிலம், மராத்தி போன்ற பல மொழிகள்ல உடைய சிற்பி பாலசுப்ரமணியனுடைய இந்த நூல்களானது மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இவருடைய நூல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்ப்பயாகம், பூஜ்ஜியங்களின் சங்கிலி, ஒளிப்பறவை, சூரிய நிழல், ஒரு கிராமத்து நதி, இவைகளெல்லாம் சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் இயற்றிய நூல்கள். இதுல மலையாள கவிதை, இலக்கிய சிந்தனை, அலையும் சோடும் என்று சொல்லக்கூடிய நூல்கள். இப்போ ஒரு மதிப்பெண் வினால கேட்பாங்க. என்ன கேட்பாங்கன்னா, இப்போ ஒளிப்பறவை, சூரிய நிழல், கிராமத்து நதி, பூஜ்ஜியங்கள் சங்கிலி, சர்ப்பயாகம் இவைகளெல்லாம் கவிதை நூல்கள். இது மூன்றும் உரைநடை நூல்கள். இப்போ இதை கொடுத்துட்டு உங்கள்கிட்ட கேட்பாங்க, இது கவிதை நூலா உரைநடை நூலா அப்படின்னு கேட்பாங்க. இவரு இதழாசிரியர், பேராசிரியர், மொழிபெயர்ப்பாளர், கவிஞர் என்று பல தளங்களில் இவர் வந்து பயணம் செய்து கொண்டு வருகிறார். அதனால இவர் இயற்றிய இந்த நூலை பற்றி, இந்த பாடலை பற்றி இப்பொழுது பார்க்கலாம் வாங்க.
செம்பருதி, பருதி, பருதி என்று சொன்னால் சூரியன். செம்பருதி மலை மேட்டில் தலையை சாய்ப்பான். அப்படியே இந்த மாலை நேரத்துல கிழக்கிலிருந்து இந்த சூரியனானது தோன்றி அப்படியே ஒவ்வொரு ஒவ்வொரு நேரமும் இந்த சூரியனானது கிழக்கிலே தோன்றி அப்படியே மேற்கில சென்று மறைகிறது. அவ்வாறு மறையக்கூடிய அந்த காட்சியை செல்வி பாலசுப்ரமணியம் பார்க்கிறார். அப்போ அந்த சூரியனானது அந்த மலை மேட்டில சென்று தலையை சாய்ப்பான். செந்நிறத்து பூக்காடாம் வானம் எல்லாம். இப்படி தலையை சாய்க்கக்கூடிய இந்த காட்சியை ஆசிரியர் எப்படி காட்சிப்படுத்துறார் என்று சொன்னால், அந்த மாலை நேரத்துல அந்த வானம் முழுவதும் அப்படியே செக்கச் சிவந்த வானமாக இருக்கும். அது பார்ப்பதற்கு எப்படி இருக்குன்னா பூக்காடாக இருக்கும் என்று சொல்கிறார். இது பாருங்க, செம்பருதி. செம்பருதி பிரிச்சீங்கன்னா செம்மை கூட்டல் பருதி, செம்மை கூட்டல் பருதி என்று பிரியும். இது வந்து புணர்ச்சி விதியில கேட்பாங்க. ஈறு போதல் என்ற விதிப்படி, என்னது? ஈறு போதல் என்ற விதிப்படி செம் கூட்டல் பருதி செம்பருதி. இந்த ஈறு போதல் என்ற விதியை மட்டும் தான் பயன்படுத்தணும். இதனுடைய இலக்கண குறிப்புல வந்து பாத்தீங்கன்னா செம்பருதிக்கு வந்து இலக்கண குறிப்பு பண்பு தொகை. ஆனால் இந்த பாடமொழி நிறைய இலக்கண குறிப்பு பகுபத இலக்கண புணர்ச்சி விதியெல்லாம் பார்த்தா நமக்கு நேரம் பத்தாது. இதுல தேர்வு அடிக்கடி கேட்கக்கூடியது. செந்நிறத்து பூக்காடாம் வானம் எல்லாம். இந்த தலையை சாய்க்கக்கூடிய காட்சி எப்படி இருக்குதுன்ற செம்மையாக இருக்கக்கூடிய ஒரு பூக்காடு போல காட்சி இருக்கிறது. தாம் உழைக்கும் தொழிலாளர் வியர்வை வெள்ளம். அப்படியே ஒரு உவமை செய்கிறார். என்ன செய்கிறார்னா, தாம் தொழிலாளர்களுடைய அந்த வியர்வை அவர்கள் உழைத்து உழைத்து உடம்புல எங்க பார்த்தாலும் விம்முகின்ற தோல் மீதில் முத்து முத்தாய், அவர்களுடைய உடம்பிலே இந்த வேர்வை துளிகளானது முத்து முத்தாய் வீற்றிருக்கிறது. இப்போ மாணவர்களை பார்த்தாலும் ஒரு பக்கம் சூரியன் மலைமேட்டில் தலையை சாய்க்கிறான்னு சொல்றாரு. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பூக்காடு போல வானம் எல்லாம் பரவி கிடக்கிறது. இன்னும் மற்றொரு பக்கம் தொழிலாளர்களுடைய கைகள் எல்லாம் வியர்வை வெள்ளமாக இருக்கிறது. இந்த வேர்வை வெள்ளம் கேட்பாங்க இலக்கண குறிப்புல உருவகம் சொல்லணும். ஏன்னா இல்லாத ஒன்றை இருப்பது போல் சொன்னால் அது உருவகம். வீற்றிருக்கும் அவையெல்லாம் வியந்து பாட. ஆக விம்முகின்ற தோல் மீது முத்து முத்தாய் வீற்றிருக்கும் அவைகள் எல்லாம், அந்த வேர்வை வெள்ளம் விம்முகின்ற தோல் மீது முத்து முத்தாய். அதை பார்க்கறதுக்கு எப்படி போல இருக்கு? தொழிலாளர்களுடைய உடம்பிலே இருக்கக்கூடிய அந்த வேர்வை வெள்ளம், அதன் பிறகு அந்த மாலை நேரத்தில் இருக்கக்கூடிய அந்த சூரியன், அது பூக்காடாக இருக்கக்கூடிய காட்சி, இவைகளெல்லாம் பார்த்து இவைகளெல்லாம் வியந்து பாடுவதற்கு தமிழே எம் அருமை செந்தமிழே உன்னை அல்லால் ஏற்ற துணை வேறுண்டோ இயம்பிலாயே என்று கேட்கிறார். இவைகளெல்லாம் நான் வியந்து பாடுவதற்கு தமிழே உன்னை விட்டா எனக்கு வேற யாரு துணை? இப்ப தேர்வுல வினால கேட்பாங்க, சிற்பி பாலசுப்ரமணியன் எவற்றையெல்லாம் வியந்து பாட தமிழின் துணை வேண்டும் என்கிறார். எதெல்லாம் எழுதணும்? மலைமேட்டில் தலையை சாய்க்கிறான், வானமெல்லாம் பூங்காடாக இருக்கிறது, சிவந்திருக்கிறது, தொழிலாளருடைய வேர்வை வெள்ளம் இது முத்து முத்தாக வீற்றிருக்கிறது, இவைகளெல்லாம் பாடுவதற்கு உன்னை விட எனக்கு வேற துணை இல்லை அப்படின்னு இந்த முதல் பாட்டில் சொல்றாங்க. அடுத்தது இரண்டு, மூன்று வரும் கவிதை வெறி குணவாய் எங்கள். ஒரு செய்தியை பார்க்கும்போது, ஒரு செயலை பார்க்கும் பொழுது நமக்கு கவிதையானது தோன்றுகிறது. எப்படி? முத்தமிழே, இயல், இசை, நாடகம் என்று சொல்லக்கூடிய முத்தமிழே நீ உள்ளாய். முன்னம் ஓர் நாள், முன்னம் ஒரு நாள் இதற்கு முன்பாக பாண்டியரின் சங்கத்தில் கொலுவிருந்தாய். பாண்டியன் வந்து தமிழை வந்து சங்கம் வைத்து தமிழை வளர்த்தார் என்று சொன்னார். எப்படி சங்கம் வைத்து தமிழ் அறிஞர்கள் எல்லாம் ஒன்று கூட்டி தமிழுடைய பெருமைகள் எல்லாம் பாட செய்து தமிழுடைய அந்த சிறப்புகளை எல்லாம் பல்வேறு வகையான நூல்கள் எல்லாம் எழுத செய்த.